நம்ம சேனலில் டியர் லாட்டரியும் கெஸ்ஸிங் போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸ்ஸிங் போட்டுட்டு இருக்கோம் நண்பா. எனி 1 or 2 show நம்ம வந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நமக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்குது. அது நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். மெத்தடெல்லாம் வந்து இப்போ அடிக்கடி மாற்றுறாங்க நண்பா. என் மாதம் கடைசிங்கிறதுனால நேற்றுலாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப மிஸ் ஆகிட்டு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1/6/2024க்கான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கெஸ்ஸிங் தான் நண்பா நான் எடுத்திருக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 1 6 ரெண்டுமே பவரில் வர மாதிரி இருக்குது நண்பா. அதனால நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க. பார்த்தீங்கன்னா 6/1/2024க்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 1 மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் ALL BOARD பார்த்தீங்கன்னா 01, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 01 19 69 09 59 51 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 5 5 9 1 5 9 0 1 4 6 9 1 1 5 6 4 1 6 நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 5 1, B board 1 9, C board 6 4 நண்பா. மேக்ஸிமம் ஆல் போர்டையும் போர்டையும் மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு போர்டு விஷயமா நிறையா மாசான ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நண்பா. ப்ளே பண்ணுற நண்பர்கள் கொஞ்சம் கம்மியாக ப்ளே பண்ணிங்க நண்பா. நம்ம கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ALL BOARD 4 1, ABSC BC பாருங்கள் 4 1 9 1 4 6 9 6 5 9 9 3 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 3 9 5 4 1 3 0 4 7 5 4 2 2 2 8 0 6 3 நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். All board 3 4, B board 4 2, C board 8 3 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. 6 மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ALL BOARD 06, ABSC BC பாருங்கள் 4 6 0 1 5 6 6 0 1 5 4 1 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 4 6 0 9 6 0 9 8 1 9 5 2 4 0 2 6 4 2 நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 9 4, B board 6 1, C board 2 0 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. 8 மணிக்கான டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ALL BOARD 8 0, ABSC BC பாருங்கள் 8 0 8 5 3 5 3 0 2 0 5 0.
பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பண்ணுங்கள். 416 550 014 305 258 561 நண்பா. நல்லா எனக்கு பாக்ஸு ஒரு வெற்றி அடிக்கலான்ட்டு தோணுது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 4 1 A board 4 5, B board 1 0, C board 8 1 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் வரணுங்கிறது எனக்கு மாதத்தில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஆறாவது மாதத்தில் 1ஆம் தேதி எனக்கு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. உங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. Thank you வாட்சிங் வீடியோ நண்பா.